ஹலோ.
என்னடா பரப்பிட்டியா?
ஆ, ஆன் the வேப்பா.
சீக்கிரம் வாடா, நான் அர்ஜென்ட்டாக வெளியில் போகணும்.
பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன்ப்பா. ரொம்ப அர்ஜென்ட்டுன்னா நீங்கள் கிளம்புங்களேன்.
டேய், கேஷ் கவுண்டரை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, நாயர் கூட வெளியில் போயிருக்கான்.
வந்துடுறேன்ப்பா.
சிவா, கண்ணன் வர வரையிலும் கவுண்டரை பார்த்துக்கோ.
ஆ சரிங்க.
வந்தானா நான் வெளியில் போயிருக்கேன்னு சொல்லு.
சீதா, ருக்கு கிட்ட விஷயத்த சொல்லிட்டியா? ருக்கு வந்தத எங்க அம்மா பாத்திரக்கூடாதுன்னு சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்பதான் கடைக்கு போறேன்னு போனாங்க, அதான் நைஸா ஓடி வந்துட்டேன்.
ஃபோன்ல கண்ணன் வர சொன்னார்னு சொன்னதும் ருக்கு ரொம்ப சந்தோஷமா வந்தா. இங்க நடந்ததை கேள்விப்பட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனா கண்ணன் இல்லைன்னு தெரிஞ்சதும் மூட் அவுட் ஆயிட்டா. அதான் தனியா நின்னு ஏதோ யோசிச்சுட்டு இருக்கா. நானும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு இங்க இருக்கேன்.
ஏமாந்து போயிட்டா போல இருக்கு. வா, சமாதானப்படுத்தலாம். ருக்கு, ஃபீல் பண்றியா? கண்ணன் தான் உன் பக்கம் வந்தாச்சே, அப்புறம் எதுக்கு? ஏதோ முக்கியமான வேலைன்னு கிளம்பி போயிட்டார்.
நான் ஒன்னும் ஃபீல் பண்ணல ராதிகா. ஆம்பளைங்கன்னா ஆயிரத்தெட்டு வேலை இருக்கத்தான் செய்யும். எப்பவும் நமக்காக காத்துட்டு இருக்கணும்னு நினைக்க முடியுமா? இது ஒன்றும் ஏமாற்றம் இல்ல. எத்தனையோ தடவை நான் ஏமாற போறேன்னு தெரிஞ்சும், திட்டு வாங்க போறேன்னு தெரிஞ்சும், அவமானப்பட்டு திரும்ப போறேன்றது தெரிஞ்சே நான் கண்ணனை பார்க்க வந்திருக்கேன். அப்படிப்பட்ட எனக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமே இல்ல. உண்மையை சொல்லணும்னா இது இது ஒரு சந்தோஷம்தான் எனக்கு. என்னோட இத்தனை வருஷ தவம் ஜெயிச்ச சந்தோஷம். எப்ப அவர் மனசுல நான் இருக்கேன்னு தெரிஞ்சிடுச்சோ இனிமே அவர் என்ன பார்க்கணும்னு கூட அவசியம் இல்ல. ராதிகா, அவர் என் மேல அன்பு வச்சதுக்கு நீயும் ஒரு காரணமா இருந்த. Thanks.
சும்மா சொல்லக்கூடாது. உன்னை பத்தி கண்ணன் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. உன்னை பத்தி அவர் புரிஞ்சு வச்சிருக்கிறதும் அவர் மேல நீ வச்சிருக்கிற காதலும் மேட் ஃபார் ஈச் அதர் தான். புரிஞ்சுக்கிட்ட ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் கண்ணாம்பூச்சி ஆடி இருக்கீங்க. இனிமே உங்களுக்குள்ள பிரிவே வரக்கூடாது. All the best.
பிரிவா? எப்ப கண்ணன் என்ன மனசார ஏத்துக்கிட்டாரோ இனிமே இந்த உலகமே நினைச்சாலும் சரி எங்களை பிரிக்க முடியாது.
ராதிகா, இன்னைக்கு நான் ரொம்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏதோ புதுசா ரெக்க முளைச்ச மாதிரி இருக்கு.
என்ன சார் இவ்வளவு சாதாரணமாக கண்ணப்பனை காணோம்னு சொல்றீங்க?
டென்ஷன் ஆகி என்ன பிரயோஜனம்? தேடுறதுக்கு ஆள் அனுப்பியிருக்கேன், எப்படியும் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்துருவாங்க.
ஏற்கனவே ரெண்டு முறை மிஸ் ஆயிருக்கான். கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டாமா? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம. ச்சே.
சும்மா ஏன் மேல மட்டும் குறை சொல்லாதீங்க சார். அப்பவே சொன்ன நான் கும்பகோணத்துக்கு கூட்டு போக வேண்டாம் வேண்டான்னு, கேட்டீங்களா? அதுவும் இல்லை. சரி செயின்ல கட்டி போடலான்னு சொன்னேன், அதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. இப்படி நீங்க சொன்னதுக்கெல்லாம் சரி சரின்னு சொன்ன பாருங்க, அதுதான் தப்பு.
சரி, நடந்ததை பேசி பழைய எம்பேரில் போடாதீங்க ப்ளீஸ். கண்ணப்பனை தேடுறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் அதை முதல்ல பாருங்க.
ஹலோ,
குட் ஆஃப்டர்நூன் சார், நான் சரண்யா பேசுறேன்.
சொல்லுங்க சரண்யா.
இங்க செமினார் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு சார். உங்களுக்கு thanks சொல்றதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு சார். நீங்க தான் பாவம் டேயும் நைட்டும் டியூட்டி பார்த்துக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறீங்க.
ம், டியூட்டி பார்க்கறது சிரமம் இல்லை சரண்யா, அதை விட சிரமம் இங்க இருக்கிற பேஷண்ட்ஸை வாட்ச் பண்றது தான்.
என்ன சார், ஏதாவது ப்ராப்ளமா?
ம், எஸ், கண்ணப்ப இங்கிருந்து மிஸ் ஆயிட்டான்.
என்ன சார் சொல்றீங்க? எப்படி? நான் வேணா உடனே கிளம்பி வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நாங்க தேடிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க செமினாரை முடிச்சுட்டே வாங்க.
சாரி சார், இந்த மாதிரி நேரத்துல நான் அங்க இல்லையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு.
Don't worry, நான் பார்த்துக்கிறேன்.
யாரு? சரண்யாவா?
எஸ்,
ஏன் டாக்டர், ஒருவேளை கண்ணப்பனை குணப்படுத்துறேன்னு சரண்யா கூட்டிட்டு போயிருப்பாளோ?
சான்ஸே கிடையாது. ஏன்னா சரண்யா பெங்களூர் போய் ரெண்டு நாள் ஆச்சு. இப்போ கூட அங்கிருந்து தான் ஃபோன் பண்ணாங்க. பாருங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது இப்போ பெட்டர்னு நினைக்கிறேன்.
ஆ, போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் வேண்டாம் சார்.
இல்லை சார், பப்ளிக்ல யாராவது கண்ணப்பனை பார்த்தாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் ஒப்படைப்பாங்க. ஸோ நாம கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி கொடுத்து வச்சிருந்தோம்னா கண்ணப்பன் சீக்கிரமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
வேண்டான்னு சொல்கிறேன்ல சார். அவங்க விசாரணைங்கிற பேரில் ஆயிரம் கேள்வி கேட்பாங்க. அதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த பாருங்க, உங்கள் ஆட்களை விட்டு தேட முடிஞ்சா தேடுங்க, அது போகிறோம்.
Okay sir.
Sir, இந்த ஏரியா பூரா கண்ணப்பனை தேடி பார்த்தாச்சு. கார்னர்ல இருக்கிற டீ கடையில கூட கேட்டுட்டோம். அந்த பக்கம் யாரும் பார்க்கலன்னு சொல்றாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் திறந்திருக்கிற டீ கடை சார் அது. நம்ம காப்பகத்துல இருந்து யார் போனாலும் அந்த டீ கடையை தாண்டி தான் சார் போகணும்.
அப்புறம் எப்படி சார் போனா?
இது கடைக்காரனுடைய ஸ்டேட்மெண்ட். நீங்க ஏன் அவசரப்படுறீங்க? விசாரிப்போம். நீங்க எங்கே இருங்க, நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வரேன். ஆ
சரி சார்.
ஹலோ,
நான் சரண்யா பேசுறேன் துரை.
சொல்லுங்க மேடம்.
கண்ணப்பன் அங்கிள் என்ன பண்றாரு?
மேடம்
இப்பதான் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நல்லதுமா. கண்ணப்பன் தூங்கிட்டு இருக்காரு.
ஏதாவது முரண்டு பண்ணாரா?
இல்லைங்க மேடம், டிரைவர் கொண்டு வந்து விட்டுட்டு போனதும் சுற்றி சுற்றி பார்த்தாரு. புது இடம் இல்லைங்களா, என்னை கூட ஒரு மாதிரி தான் பார்த்தாரு. சாப்பிட சொன்னேன், சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணார். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி சூர்யா மேடம் சாப்பிட சொன்னாங்கன்னு சொன்னேன், சாப்பிட்டாரு மேடம்.
மருந்து கொடுத்துட்டீங்களா?
ஆ கொடுத்துட்டேன் மேடம்.
தூங்கி எழுந்ததும் ஜூஸ் ஏதாவது கொடுத்துட்டு நான் எழுதி கொடுத்த இன்ஜெக்ஷனை போட்டுடுங்க.
சரிங்க மேடம்.
நீங்க வெளியில போறதா இருந்தா கண்ணப்பன் அங்கிளை பெட்ரூம்ல வச்சு பூட்டிட்டு போங்க.
சரிங்க மேடம்.
சோமு ரெண்டு மூணு நாளைக்கு அங்க வரமாட்டாரு. நீங்க தான் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும்.
பார்த்துக்கிறேன் மேடம்.
நான் சென்னைக்கு வந்த உடனே நான் அங்க வரமாட்டேன். ஃபோன் மட்டும்தான் பண்ணுவேன். அவர் ஏதாவது வயலண்டா நடந்துக்கிற மாதிரி தெரிஞ்சா ஸ்லீப்பிங் டோஸ் கொடுங்க.
சரிங்க மேடம். பார்த்தா அப்படி தெரியல, ரொம்ப சாதுவாக தான் இருக்கார்.
ஓகே, பத்திரம். நான் அப்புறமா ஃபோன் பண்றேன்.
சரிங்க மேடம்.
இந்தா ருக்கு, காஃபி எடுத்துக்கோ.
சாரிடி சீதா, எனக்கு காஃபி வேண்டாம்.
ஏன் கண்ணன் கிடைச்சிட்டான்ற சந்தோஷத்துல எதுவும் பிடிக்கலையா?
ம் பரவாயில்ல, நான் இப்ப ரெட்ட சந்தோஷத்துல இருக்கேன். நானே ரெண்டு காஃபியும் குடிக்கிறேன்.
ஆ சீதா, நான் கிளம்பட்டுமா? எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அப்படி என்ன வேலை?
ஒரு அப்ளிகேஷனை வாபஸ் வாங்கணும், இன்னொரு அப்ளிகேஷன் பாஸ் ஆனதுக்கு thanks சொல்லணும்.
ஏன் ராதிகா, லவ் பண்றவங்க எல்லாருமே இப்படிதான் புரியாத மொழியில பேசுவாங்களா?
புரியும்படியா சொல்லு ருக்கு.
கண்ணை என்னை விட்டு பிரிஞ்சு போக கூடாதுன்றதுக்காக அவருக்கு சீக்கிரத்துல கல்யாணம் கூடி வரக்கூடாதுன்னு அப்ப பெருமாள் கிட்ட வேண்டிண்டேன். ஆனா இப்ப அது வாபஸ் வாங்கணும். அப்பதானே எனக்கும் அவருக்கும் சீக்கிரத்துல கல்யாணம் நடக்கும்.
ம் அப்ப ரெண்டாவது?
கண்ணனோட மனசை மாத்தி என்ன அவருக்கு பிடிக்க வச்சதுக்காக பெருமாளுக்கு thanks சொல்லணும்.
ஏய், நீ ரெண்டுக்குமே ராதிகாக்கு தான் thanks சொல்லணும். ராதிகா அமரா லவ் பண்ணதுனால தான் கண்ணன் உனக்கு கிடைச்சாரு. இப்ப கூட கண்ணன் கிட்ட உன்னை பத்தி எடுத்து சொல்லி அவர் மனச மாத்தினது ராதிகா தான்.
சும்மா இரு சீதா, எல்லாத்துக்கும் ருக்குவோட பொறுமையும் நம்பிக்கையும் தான் காரணம்.
நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் சரி, ரொம்ப சோகமா இருந்தாலும் சரி, அதை பெருமாளோட தான் பகிர்ந்துப்பேன். உண்மையிலேயே இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உடனே அவரை பார்க்கணும். நான் கிளம்பட்டுமா?
பெருமாளை பார்க்கவா இல்ல வேற ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா?
ஐயோ, பெருமாளை தான் பார்க்க போறேன். வரேன் வரேன் சீதா, பாய்.
ம் ருக்குக்கு இந்த சந்தோஷம் கடைசி வரைக்கும் கிடைக்கணும். எந்த பிரச்சனையும் இல்லாம கண்ண ருக்கு கல்யாணம் நடக்கணும்.
பிரச்சனையா? கண்ணன் ஓகே சொல்லிட்டார்ல, இனிமே உலகமே எதிர்த்தாலும் ருக்கு கவலைப்பட மாட்டா. கண்ணனை இழுத்துட்டு ஓடி போனாலும் போயிடுவா பாரு.
ஒரு நிமிஷம்.
ஹலோ,
ராதிகா, நான் கண்ணன் பேசுகிறேன்.
சொல்லுங்க கண்ணன்.
ருக்கு வந்தாச்சா? அப்பா என்ன அவசரமாக வர சொல்லி ஃபோன் பண்ணதுனால தான் கிளம்பி வந்துட்டேன். ருக்குவை மீட் பண்ண முடியல. என்னை பார்க்க ஆசை ஆசையாக வந்திருப்பா. நான் இல்லைன்னதும் ஃபீல் பண்ணியிருப்பா. அதான் ஃபோன் பண்ணேன். கொஞ்சம் ருக்கு கிட்ட ஃபோன் கூட.
ச்சே, அவ இப்பதான் கிளம்பி போனா.
அப்படியா? கடைக்கு வரும்போது வழியில் அவளை பார்த்தேன், ஆனால் மீட் பண்ண முடியல. ஏமாற்றத்தோட திரும்பி போயிருப்பா. அதான் சாரி சொல்லலான்னு தான் ஃபோன் பண்ணேன்.
நீங்க ருக்குக்கு சாரி சொல்லணும்னா ருக்கு ருக்குன்னு அவ பேரை சொல்றதுக்கு பதிலா சாரி சாரின்னு உங்க லைஃப் லாங் சொல்லிட்டு இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களால அவ ஏமாந்திருக்கா. சரி, ரொம்ப வருத்தப்படாதீங்க. அவ சந்தோஷமா தான் போறா. அவளுக்கு உங்களை மீட் பண்ண முடியலன்னு துளி கூட வருத்தம் இல்ல. நீங்க அவ காதல ஏத்துக்கிட்டதையும் நேசிக்க ஆரம்பிச்சதையும் நான் சொன்ன உடனே இந்த ஒரு வார்த்தை போதுன்னு சந்தோஷமா கிளம்பி போயிட்டா.
நான் இருந்திருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பா. அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது சொல்லலான்னு பார்த்தேன்.
அதுவும் நல்லதுக்கு தான். முதல் முதல்ல நீங்க அவளை லவ் பண்றேன்னு சொல்றத போன்ல சொல்றதை விட நேர்ல சொல்றதுதான் நல்லது. ருக்குவை இது வரைக்கும் வெறுப்பாதான் பாத்திருக்கீங்க. காதலோட பாக்கும்போது நேர்ல பாக்குறதா பெஸ்ட். அதனாலதான் பெருமாள் இந்த மாதிரி சின்ன சின்ன தடங்களை தராருன்னு நினைக்கிறேன்.
உண்மைதான். இத்தனை நாள் நான் ருக்கு கிட்ட கோவமாக பேசும்போதெல்லாம் அவள் முகத்தில் ஏற்பட்ட சோகத்தை தான் பார்த்துருக்கேன். முத முதல்ல அவள் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் நீ அதை கற்பனையில் தான் பார்க்கணுன்னு கடவுளாக பார்த்து தள்ளி வச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ருக்கு உங்களை நினைச்சு எத்தனை நாள் அவஸ்தைப்பட்டிருப்பா. கொஞ்ச நாள் நீங்களும் அந்த இனிமையான அவஸ்தைய அனுபவிங்க.
சரி ராதிகா, சரி நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன். ருக்கு ஃபோன் பண்ணால் நான் பேசினேன்னு சொல்லு. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நானே அவளை மீட் பண்ணுறேன்.
கண்டிப்பா சொல்றேன். அதே மாதிரி நீங்க மீட் பண்றப்ப மறந்துடாம என்கிட்ட சொல்லணும்.
எதுக்கு?
எதுக்கா? மறைஞ்சு நின்னு ரசிக்கதான்.
சரி.
அரவிந்தா, வெளியில போயிட்டு வரியா?
இல்லை, இப்போ தான் வெளியே போகிறேன். என்ன அங்கிள் நீங்கள் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க.
சரி சரி சரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். உள்ளவா?
இங்கேயே சொல்லுங்கள், எதுக்கு உள்ளே வரணும்?
காபி சாப்பிட்டே பேசலாம், வாடா உள்ள.
வேணாம் அங்கிள், காஃபி போடுறேன் பேர் வழின்னு மாமி கையை சுட்டுப்பா, அதுக்கப்புறம் என் மேலே பழிய போடுவா. எதுக்கு வீண் வம்பு, விடுங்க.
டேய், அப்படி அவ சுட்டுனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்ப நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டு நீ ரொம்ப சந்தோஷப்படுவ. வாடா உள்ள, உள்ள வாடா.
ஏ விடுங்க வரேன்.
வாங்குறல்ல, வா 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 வா, உட்காரு.
அங்கிள், எனக்கு நிறைய வேலை இருக்குது, சீக்கிரம் சொல்லுங்கள்.
டேய், உனக்கு என்ன வேலை இருக்குன்னு எனக்கு தெரியாதா?
என்ன தெரியும்?
என்ன தெரியுமா? டேய், டெய்லி சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா ஒரு பெக்கு போடுவேன். நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா ரெட்டிப்பு சந்தோஷத்துல இன்னொரு பெக்கு சேர்த்து போடுவேன்.
இதை பாருங்க, நான் தினம்லாம் தண்ணி அடிக்கிறது கிடையாது. ஏதாவது பார்ட்டி இல்லைன்னா மூட் அவுட்னா தான் சாப்பிடுவேன். இப்போ நீங்கள் வெறுப்பேத்தாம விஷயத்தை சொல்ல போறீங்களா இல்லையா?
டே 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 ஏன்டா இப்படி கோச்சுக்கிற? ஆ, கோச்சுக்காத கோச்சுக்காத. இது பாரா, ஏதோ பேங்க் ஆஃபீஸர் வந்திருந்தா எழுபத்தொன்னு ராமசாமி ஸ்ட்ரீட் நம்ம பாத்துக்கு வரதுக்கு வேலை. இந்த லெவனில் ரிட்டையர்ட் பர்சன் அரவிந்தன் ஒருத்தர் இருக்கானோ நம்ம தெருவில், அவாத்துக்கு போயிட்டா. நான் தான் போய் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி வலுக்கட்டாயமாக அவளை அழிச்சுன்னு வந்தேன். ஆமாம், ஏதோ பேங்க்ல லோன் போட்டிருக்கியாமே, அதை வெரிஃபை பண்ணுறதுக்காக வந்தா சொன்னேன்.
வந்தானுங்க, இது வரைக்கும் நாலஞ்சு வாட்டி வந்தாச்சு. அங்கிள், எனக்கு லோன் கிடைக்க போகிறது இல்லை.
இந்த தடவை நிச்சயமா உனக்கு கிடைக்கும்டா. ஏன் தெரியுமா? உன்னை பத்தி நான் அவளுக்கு கொடுத்துற சர்டிஃபிகேட் அப்படி. ரொம்ப நல்ல பையன், மூணு வருஷமா எங்க ஆத்துல தான் இருக்கா, பக்கா ஜென்டில்மேன். அவனுக்கு தாராளமா நீங்க லோனை கொடுங்கன்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கேன் தெரியுமா? மேற்படி விஷயத்தை நான் சொல்லலை.
அங்கிள், இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தேவையில்லை.
ஏய், இது இருந்தாலும் இதெல்லாம் ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லையாடா?
இருக்கலாம், ஆனால் அவங்க எனக்கு லோன் கொடுக்க மாட்டாங்க.
இந்த தடவை கண்டிப்பா வரும். என்ன பெட்டு?
வந்தால் பார்த்துக்கலாம்.
நோ நோ, பெட்டை முதலையே கட்டணும்.
தோக்க போகிறது நீங்கள் தான், நீங்களே சொல்லுங்கள்.
உன் ராசியால தான் எங்காத்து போர்வெல்லே வத்தி போச்சு அப்படின்னு மாமி சொல்றா. லோன் வந்ததும் போர்வெல்ல ஒரு இருபது அடி இறக்கி கொடுத்துறேன்.
ம், இருபது அடி. சரி, ம், வரட்டும், சரிறேன்.
பேச்ச மாத்தக்கூடாது, கண்டிப்பா லோன் கிடைக்கும்.
சரி, கிடைச்சா நான் செஞ்சிடறேன். நீங்கள் தோத்துட்டா என்ன செய்ய போறீங்க?
டேய் அரவிந்தா, தண்ணி பிரச்சனை தானே நம்ம பெட்டு. லோன் சாங்ஷன் ஆயிட்டுனா நம்ம பார்த்து தண்ணி பிரச்சனையை நீ தீர்த்து வை. லோன் சாங்ஷன் ஆகலைன்னா உன்னுடைய ஒரு நாள் தண்ணி பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஒரு நாளா? அதெல்லாம் முடியாது, பத்து நாளைக்கு வாங்கி கொடுக்கணும்.
ஐயோ, அதுக்கு நான் போரே போட்டுருவேன்.
போரா? அதான் இப்போ தான் போட்டுட்ருக்கீங்களே என்ன போரு. அங்கிள், நீங்கள் தோக்க போறீங்க, எனக்கு வாங்கி வைங்க பத்து லிட்டர்.
இல்லை இல்லை, நான் தான்டா ஜெயிக்க போறேன்.
நான் தான் நான் தான்
நான் தான்டா ஜெயிக்க போறேன். நான் தான்டா ஜெயிக்க போறேன்.
பார்க்கலாம்.
இந்தாங்க ருக்கு போட்டோ.
பாத்தியாடி என் பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கான்னு. ஃபோட்டோ எடுக்கும்போது தான் திருஷ்டி பொட்டு வைக்கல, இப்போது ஃபோட்டோவில் வச்சு விடு. என் பொண்ணு அழகை பார்த்து எல்லாரும் கண்ணு வைப்பா, ஃபோட்டோவில் கூட அவளுக்கு திருஷ்டி விழக்கூடாது.
இருந்தாலும் உங்க பொண்ணை இவ்ளோ மெச்சிக்க கூடாது. போட்டோக்கெல்லாம் யாரும் திருஷ்டி போட்டு வைக்க மாட்டானா?
அப்பா, நீங்க ஆபீஸ்ல இருந்து டயர்டா வந்திருப்பீங்க. அம்மா வழக்கம் போல இன்னைக்கும் டிஃபன் எதுவுமே பண்ணல. நான் தான் உங்களுக்கு பிடிக்குமேனு முந்திரி பக்கோடாவும் தட்டையும் கடையில இருந்து வாங்கி வந்திருக்கேன். இதை சாப்பிடுங்க. நான் போய் காஃபி கொண்டு வந்துடுறேன்.
பாத்தியாடி என் பொண்ணு முகத்தில் எவ்வளோ சந்தோஷம்னு. எதனால வந்தது? கல்யாண கலை தான். நான் அவளுக்கு மாப்பிள்ளை செலக்ட் பண்ணுற விதத்தை பார்த்து அவளுக்கு என் மேலே பிரியம் அதிகமாயிடுது. பாத்தியா, என்னைக்கு இல்லாமல் தட்டையும் முந்திரி பக்கோடம் வாங்கி வந்திருக்கா.
ஆமா, அவ என்ன நினைச்சு வாங்கிட்டு வந்தாளோ.
என்ன சொன்ன?
ஆ, ஒண்ணும் இல்லண்ணா, கல்யாணம் ஆகி பிரிஞ்சு போப் போறா இல்லையா, அதனால பாசத்தை கொட்டுறான்னு சொன்னேன்.
ஆ, அதாண்டி பாசம்.
அப்பா, இந்தாங்க காஃபி.
தேங்க்ஸ்மா. ருக்கோ, உனக்கு மாப்பிள்ளை செலக்ட் பண்ணிட்டேன். டிவியில் ப்ரோக்ராம் பார்த்து ஏகப்பட்ட லெட்டர்ஸ். ஆனால் எனக்கு ஒன்றும் திருப்தியா இல்லைம்மா. என் ஃப்ரெண்டு அவனுக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் இருக்கிறதா சொன்னான். அதான் என் ஃப்ரெண்டுக்கு உன் ஃபோட்டோவை அனுப்பி வைக்கிறேன். அவன் பையன் வீட்டில் ஃபோட்டோவை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற விவரத்தை சொல்லுவான். பையன் ரொம்ப நல்ல பையன், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறான், காரு வீடுன்னு வசதியான ஃபேமிலி. வசதியாக இருந்தாலும் பையனுக்கு எந்த பேட் ஹேபிட்டும் கிடையாது. பையன் ஃபோட்டோவை பார்த்து பிடிச்சிருக்கான்னு சொல்லு.
வேண்டாம்ப்பா, நீங்க என்ன செஞ்சாலும் எனக்கு அதுல சம்மதம் தான்.
இப்போ தான் நீ என் செல்லம். இப்போவாவது உன் அப்பா நல்லது தான் பண்ணுவான்னு புரிஞ்சுட்டு இருக்கியே, அது போகிறோம். என் மேலே நீ வச்சிருக்கிற நம்பிக்கை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். உன் கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி வைக்கிறேன் பாரு. அலமேலோ, கொஞ்சம் மஞ்சள் எடுத்துட்டு வா. மங்களகரமான விஷயம். மஞ்சள் தடவை அனுப்பினாதான் விசேஷம். ம்.
ம்.
ஹலோ.
ரங்கநாதன் சார் இருக்காரா?
ஆ, ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க. அப்பா, உங்களுக்கு தான் ஃபோன்.
Ranganathan speaking.
Sir, கல்யாண மாலை ப்ரோக்ராம் பார்த்தோம். என் தம்பி பையன் ஒருத்தன் டிவிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். உங்கள் பொண்ணு அவனுக்கு பேசலாம்னு நினைக்கிறோம்.
ஓகே சார், டிவிஎஸில் ஒர்க் பண்ணுறான் எல்லாம் okay, but I am sorry, you are too late. நான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை செலக்ட் பண்ணியாச்சு. ருக்கோ, ஃபோன் நம்பரை உடனே மாற்றி ஆகணும். ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டே இருக்கு. அலமேலோ,
வந்துட்டேன்னா.
மஞ்சள்.
இந்தாங்க.
ஆ, இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். இப்போவே போய் லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம். ருக்கு, மாப்பிள்ள ரொம்ப நன்னா இருக்கார். ஒரு தடவை பாரேன். அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லப்படாது. பார்.
சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாம் சரியா நடக்கும்.